ஜெய்ஹிந்த்.
அண்ணே நடுவில் நின்று பேசுங்க, நல்லா பேசுங்க.
பசும்பொன் தெய்வீக திருமகனார் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் சிந்தனை மன்றம் ஆன்மீக சொற்பொழிவாக இந்திய நாடு ஆன்மீக நாடு, மகான்களும் சித்தர்களும் ஞானிகளும் முனிவர்களும் இந்த மண்ணில் உலா வந்திருக்கிறார்கள். அந்த ஞானியருடைய வாரிசாகத்தான் இந்த பசும் பொன்னிலே உக்கிரபாண்டிய தேவர் இந்திராணி பெத்த மைந்தன் ராமலிங்கம் என்ற சுவாமிகளுடைய நல்லாசியோடு மண்ணுலகில் ஒரு விண்ணுலகம் தந்த பரிசுதான் பசும்பொன் தேவராக மண்ணுலகத்துக்கு கிடைத்தார். அவருக்காக இந்த ஆன்மீக சொற்பொழிவு. வழக்கறிஞர் ஆறுமுகம் அவர்கள் ஒருங்கிணைப்பாளராக இருந்து இந்த இரவு வேளையில் வானத்து நிலவு கூட வரலாமா வேண்டாமா என்று எண்ணிக்கொண்டிருக்கிற போது பௌர்ணமி பூஜை என்று சொன்னால் அங்கே பசுமொன்னில் நாம் இருக்க வேண்டும். ஆலயத்தில் திருவிளக்கு பூஜையை செய்ய வேண்டும். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி என்று வள்ளற் பெருமான் சிவபெருமானை எடுத்துரைத்தார். அந்த வள்ளற் பெருமானுடைய வழி நின்று ஆதிமூலம் அவர்கள், பேராசிரியர் ஆதிமூலம் அவர்கள் இன்றைக்கு நிகழ்ச்சியை தொகுத்து கொடுத்து கொண்டிருக்கிறார். இங்கே பெரியவர்களாக சாமி அவர்கள் உரையாற்றுகிற போது குரு கணேசன் அவர்கள் இன்றைக்கு முன்னே அமர்ந்திருப்பவர்கள் தெய்வங்களா? அங்கே அமர்ந்திருக்கிறாரே பசும்பொன் தேவர், அவர் தெய்வமாக இருக்கிறாரா? இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய சாமிகளும் இந்த ஞானியருமாக இருக்கின்ற இந்த பெரியவர்கள் தெய்வமா? மனிதர்களையே தெய்வமாக பார்த்தவர், நேசித்தவர், மனித தெய்வங்களே என்று தன்னுடைய தோளில் கிடக்கிற துண்டை எடுத்து தன்னுடைய கைகளில் போட்டுக்கொண்டு பசும்பொன் தேவர் பேசுவாராம். மனித தெய்வங்களே என்று பேசுவாராம். அப்படி எடுத்துக்கொண்டால் நேற்றைய தினத்தில் குழந்தைகள் தினமாக கொண்டாடினார்கள் இந்திய தேசம் முழுவதும். இன்றைக்கு அதே பசுமுன்னில் பாண்டிய சிலம்ப கூடம் தங்கப்பாண்டியன் அவருடைய வளர்ப்பிலே தங்க பிள்ளைகளாக வந்து குழந்தைகள் தினம் நேற்று தானே கொண்டாடினார்கள். நாங்கள் பசுமுன்னிலே தேவர் ஆலயத்தில் குழந்தைகள் தினத்தை வீர விளையாட்டாக கொண்டாடுகிறோம் என்று தாவி குதித்தார்கள், பாயும் புலியாக குதித்தார்கள், சூறாவளியாக சுழன்றார்கள், பல்டி அடித்து பல்டி அடித்து வீரத்தை வெளிப்படுத்தினார்கள். இந்த பிள்ளைகளுடைய கம்பு என்பது வளையவில்லை, ஆனால் உடம்பு வளைந்தது. கால்கள் என்பது உடைந்து போகவில்லை, வளைந்து நின்று பணிந்து மடங்கி அதன் பிறகு அந்த கால்களை நெற்றி அளவிற்கு நீங்கள் தூக்கி விளையாண்ட போது, அந்த வாள்களை எடுத்து கேடயம் பிடித்து விளையாண்ட போது, வீரர்கள் அன்றைக்கு மன்னர்களுடைய காலத்தில் தான் வீரர்கள் இருந்தார்கள் என்று வரலாறு சொல்கிறது. வரலாற்றில் படித்திருக்கிறோம். ஆனால் இன்றைக்கு அன்பு பிள்ளைகள் வீர விளையாட்டை விளையாண்ட போது, அந்த வாளை எடுத்து சுழட்டிய போது, அன்பு தம்பிகளும் அந்த அரும்பு மீசையும், அரும்பு மீசை முளைத்தால் குறும்பு வரும் என்பார்கள். இல்லை இல்லை, பாண்டிய சிலம்பு கூட பிள்ளைகளுக்கு அரும்பு மீசை முளைத்தால் அங்கே வீரம்தான் விளைந்திருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள முடிகிறது. தங்கைகள் முதலில் கைத்தட்டுகிறார்கள். தம்பிகளை பாராட்டினேன், தங்கைகள் கைத்தட்டுகிறார்கள். எவ்வளவு ஒற்றுமை! என் தம்பிகளை, என்னுடைய ஆண் பிள்ளைகளை, என்னுடைய தோழர்களை நீங்கள் பாராட்டுகிற போது அது எங்களுக்கு கிடைத்த பாராட்டாக அவர்கள் கைதட்டினார்கள். அது போலவே வீரமாக வேலு நாச்சியாராக, வீரமாக வேலு நாச்சியாராக அருமை பிள்ளைகள் எல்லாம் அங்கே துள்ளி குதித்து அவர்கள் பெண் பிள்ளை அடக்கமாக ஒடுக்கமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி வளர்த்திருக்கிறார்கள். தேவரும் அப்படித்தான் சொல்லி இருக்கிறார். ஆனால் வீறு கொண்டு எழுந்தால் அகநானூற்றில் அன்பை தருகிறவளும் பெண்தான். அந்த அன்பை தருகிற அகநானூற்று பெண்தான் புறநானூற்றில் வருகிற போது அந்த வீரத்தை மகனை, கணவனை, வீட்டில் உள்ள எல்லோரையும் போர்க்களம் நோக்கி புறப்படச் செய்து எல்லோரும் இறந்த பிறகு கூட 5 வயது பாலகனையும் அனுப்பியவள் தமிழச்சி வீர மரத்தியாக புறநானூற்றில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த வீர மரபை இந்த தங்கைகள் கையிலே பிடித்து, பிரம்பாக பிடித்து, வம்பு போன்ற வம்பு இழுக்கிற பிள்ளைகள் இல்லை. யாராவது இந்த பிள்ளையிடத்தில் வம்பு இழுத்தால் இவர்கள் கம்பு பேசும் என்பதை நிரூபித்த பிள்ளைகளாக இங்கே அமர்ந்திருக்கிறார்கள். தங்க பாண்டியனுக்கு, இந்த பிள்ளைகளுக்கு காவல்துறை 1000 அறிவுரைகளை பெண் பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறார்கள். அவர்கள் பாதுகாப்பு சொல்லுவதெல்லாம் பயமுறுத்துவதை போல இருக்கிறது. ஆனால் இந்த பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு நாங்கள் தான் எங்களுக்கு பாதுகாப்பு என்று சொல்லுகிற தங்க பிள்ளைகளாக வந்திருக்கிறார்கள். இங்கே பேசுகிற போது தங்க பாண்டியன் பசும்பொன் தேவர் அவர்கள் தன்னுடைய எழுப்பி தட்டி எழுப்பி கையிலே தேனை கொடுத்திருக்கிறார். நீங்கள் தேனை கொடுத்து இந்த மான்களை எல்லாம் உருவாக்குங்கள் என்று சொல்லி அவர் உங்களுக்கு தேனை கொடுத்திருக்கிறார். உங்களுக்கு தேனை கொடுத்த போது இந்த தேனீக்களை உருவாக்குங்கள் என்று சொல்லி கொடுத்திருக்கிறார். இந்த மலர்களை உருவாக்குங்கள் என்று சொல்லி கொடுத்திருக்கிறார். இந்த மலர்களிலிருந்து தேனி தேன்களை எடுக்கும். இந்த மலர்களிலிருந்து வீரத்தை எடுத்து பாண்டிய சிலம்பு கூடம் இந்த பசுமொன்னுக்கு தந்திருக்கிறது, இந்த காற்றுக்கு தந்திருக்கிறது, இந்த பிரபஞ்சத்திற்கு தந்திருக்கிறது, வா நிலவுக்கு தந்திருக்கிறது. நிலவுக்கு தருகிற போது இந்த பிரபஞ்ச சக்தியை அவர் பேசுகிற போது சொன்னார், இவர் பசுமொன்னை கண்டதாக இவர் சொன்னார். அவர் சொல்லுகிற போது காளியை கண்டதாக சொன்னார். மகா காளி அவளுடைய அவதாரம், அவரை கண்ட ஒரு மாமனிதர் குரு கணேசன் அமர்ந்திருக்கிறார். தெய்வமாக இருக்கிற பிள்ளைகள், தெய்வமாக இருக்கிற பசும்பொன் தேவர், தெய்வத்தை கண்ட தெய்வங்களாக இருக்கிற தங்கப்பாண்டியும் இங்கே குரு கணேசனும் பார்க்கிற போது ஆன்மீக சொற்பொழிவு மதுரையிலே இருக்கிற ஆதீனம் அவர்கள் தொடங்கி வைத்தார்கள். பசும்பொன் தேவர் அவர்கள் மதுரை ஆதீனத்தினுடைய சீடராக இருந்தவர். பாஸ்கரம் என்று அவருக்கு பட்டம் கொடுத்து விருது கொடுத்து அவருடைய திருவுருவ படத்தை ஞான சம்பந்தருடைய வழியிலே வருகின்ற ஞான சம்பந்தருக்கு அன்றைக்கு பராசக்தி பாலூட்டினால், அந்த பராசக்தி அழுதபோ அந்த ஞான சம்பந்தருக்கு பாலூட்டியதால் அந்த 5 வயதிலேயே எப்படி இன்றைக்கு 2 சிங்கக்குட்டிகளாக 2 பெண் பிள்ளைகள், 2 சிறு குழந்தைகள் அந்த வேலை பிடித்து பிரம்பை பிடித்து ஆடினார்களோ, ஓடினார்களோ, தாவி குதித்தார்களோ, சிலம்பாட்டம் செய்தார்களோ, அதை பார்க்கிற போது ஞான சம்பந்தத்திற்கு அன்றைக்கு ஞானப்பால் ஊட்டிய அந்த தாயை போல இன்றைக்கு ஐயா காளி அவர்கள் அவதாரத்தை பார்த்து அந்த காளி தெய்வத்தை இன்றைக்கு அவர்கள் உணர்ந்தார்கள் என்று சொல்லுகிற போது அந்த காளி தெய்வத்தை அவனை உணர்ந்து கணேசனாக வந்திருக்கிறார். அந்த கணேசன் குரு கணேசன் பிரபஞ்சத்தை பார்த்து கொண்டிருக்கிறார். அந்த பிரபஞ்சம் என்பது பிரபஞ்ச சக்தி என்று சொல்லுகிறார். சக்தி காளியின் வடிவம் என்று சொன்னால் பிரபஞ்சம் சக்தியாக பார்த்து கொண்டிருக்கிறார். அப்படி பிரபஞ்ச சக்தி என்று அவர் சொல்லுகிற போது அவர் விஞ்ஞானியா? டாக்டர் அப்துல் கலாம் போல ராக்கெட்டை கண்டுபிடித்தாரா? அவர் விஞ்ஞானம் பேசுகிறவரா? அறிவியல் படித்தவரா? அவர் சொல்லுகிறார், பேச வருகிற போது நான் ஒன்றும் படிக்காதவன், மாடு மேய்த்தவன், கொத்தனாராக இருந்தவன், பேச முடியாதவனுக்கு பேச்சாற்றலை தருகிறவள், திருவிளையாடலில் ஒன்றும் படிக்காதவரை படிக்க வைத்தவள் அந்த அம்பிகை என்று சொன்னால், வீரமில்லாத கோழையை வீரமாக மாற்றியவள் அம்பிகை என்று சொன்னால், அது போல ஊமையாக பிறந்தவரை பாட வைத்தவர், பேச வைத்தவர் அம்பிகை என்று சொன்னால், அந்த ஈஸ்வரி என்று சொன்னால், அந்த காளிதான் ஒரு மாடு மேய்ப்பவராக இந்த குரு கணேசன் தன் வாழ்க்கையை தொடங்கியவரை ஒரு ஞானியாக இந்த இடத்தில் அமர வைத்திருக்கிறது. பசும்பொன் தேவர் அதற்கு சாட்சியாக அமர்ந்திருக்கிறார் என்று சொன்னால், அவரே பேசுறார். இந்த பிள்ளைகளுடைய பசுமரத்து ஆணி போல இந்த பிள்ளைகளுடைய நெஞ்சிலே ஒரு சன்னியாசி, ஒரு சாமியார், ஒரு குரு கணேசன் தனக்கு ஆயுள் முடிய போகிறது என்று தெரிந்த பிறகு கூட இறைவனிடத்தில் கேட்கிறார், இறைவா எனக்கு ஆயுளை அதிகப்படுத்து என்று. தன்னுடைய சுயநலத்துக்கு அல்ல, ஆடம்பரத்துக்கு அல்ல, அவர் பொழுதுபோக்குவதற்காக அல்ல, அதையும் தாண்டி ஆன்மீகத்தை பரப்புவதற்காக ஆயுளை கடவுளிடம் கேட்டார். அந்த பராசக்தி இவருக்கு ஆயுளை 90ஆக கொடுத்திருக்கிறார் என்ற செய்தியை சொன்னார். நம்மளையும் நீண்ட ஆயுளோடு வாழுங்கள் என்று சொன்னார்கள். வழக்கறிஞர் ஆறுமுகம் அவர்கள் முன்னாள் மாணவர் சங்கத்தை உருவாக்கி, அதுபோல தலைவர் மூக்கூரான் அவர்கள் வருகை தந்திருக்கிறார். துணைத் தலைவராக இருக்கிற ஆசிரியர் கணேசன் அவர்கள் இருக்கிறார். இங்கே முன்னாள் மாணவராக பேராசிரியராக இருக்கின்றவர்கள் ஆதிமூலம் வாகை பாண்டியன், அது போலவே முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் இங்கே குணசேகரன் ஐயா அமர்ந்திருக்கிறார். அப்படியே நாடியில கை வச்சு அமர்ந்தவர் தான். இந்த நிகழ்ச்சி தொடங்குகிற போது எப்படி இருந்தாரோ அதே உணர்வோட இப்ப வரைக்கும் உட்கார்ந்திருக்காருன்னு சொன்னா, அரியலூர்ல இருந்து 6 படை முருகன், எல்லா முருகனுக்கும் 6 படை வீட்டுக்கும் இவர் வேலை கையில 25 கிலோ 25.5 கிலோ வேலை எடுத்துட்டு போய் ஐம்பொன் வேல் முருகனே வேலோட தான் இருக்கிறார். வாரியார் சொல்லுவார், என் வேலை வேலை வணங்குவதே என் வேலை என்று சொல்லுவார். வேலை வணங்குவது முருகன் கையில் இருக்கிற வேலை வணங்குவதே என் வேலை என்று சொல்லுகிற வாரியார் சுவாமிகள் போல அந்த வாரியார் தான் பசும்பொன் தேவருக்கு மனிதருள் முருகன் என்று சொன்னார் என்று சொன்னால், இவர் அந்த வேலை 25 கிலோ வேலை எடுத்துட்டு எல்லாரும் அழகு குத்தி ரெண்டு பக்கம் அழகு குத்தி வேலை எடுத்துட்டு வந்திருக்காங்க. வேல் காவடி எடுத்து பார்த்திருக்கிறோம். அந்த வேலை இவரு இன்றைக்கு பசும்பொன் தேவரிடத்துல நம்ம யோசிக்கல. கோயம்புத்தூர்ல இருந்து வந்தவங்க ஒண்ணு கொடுத்திருக்கிறாங்க, விளக்கு கொடுத்திருக்கிறாங்க, முருகன்னு சொல்லி இருக்கிறோம். எல்லாம் சரிதான்ப்பா.
அந்த முருகன் நீங்க சொன்ன பிறகு அவர் கையில வேல் இருக்கிறதான கரெக்டு. அப்படி ஒரு வேலை இதுவரையிலும் நாம யோசிக்காத போது ஆண்டிமடம் அரியலூர்ல இருந்து ஒரு குணசேகரன் ஐயா குணசேகரனுடைய அந்த பேரை கேட்கிற போது குணசீலராக வந்து அந்த வேலை கொடுத்து, அதுக்கு முன்னாடி நம்ம ஈஸ்வர தேவர் மீடியால இருந்து பாட்டை ஒண்ணு போட்டார். ஒரே பாட்டு தான், ஒரு பாட்டும் இதே போன ஆன்மீக கூட்டத்துல தான் வெளியிட்டாங்க. ஆன்மீக சொற்பொழிவு கூட்டத்துல தான் அந்த பாட்டை வெளியிடுறாங்க. அந்த பாட்டுல எடுத்த உடனே ஏழாம் படை வீடு முருகன் பசும்பொன் தேவர் அப்படின்னு அந்த பாட்டு தொடங்கும். ஏழாம் படை வீடு பசும்பொன் தேவரை சொல்லுகிற போது எப்படி சொல்றது? ஆறு படைக்கு சொந்தக்கார முருகன் ஆறு முகமாக இருக்கிறார். பசும்பொன் தேவர் என்ற அவருடைய மனிதருள் முருகனாக இருக்கிறார். இப்படி ஆறு படைக்கு முருகனாக இருக்கிறார். இங்கே பசுமொன்னில் இருக்கிறார். அந்த ஆறு படை முருகனை சொல்லுகிற போது இங்கே பசுமொன்னை எப்படி சொல்லுவது என்ற தவிப்பு ஏற்பட்டிருக்கிறது. இதே ஆன்மீக சொற்பொழிவில் ஏழாம் படை வீடு என்ற ஒரு புதிய பெயரோடு அந்த பாடலை அமைத்தார்கள். அப்போதே அவர்களிடத்தில் சொன்னேன், முருகனாக பிறந்தவர் பசும்பொன் தேவர். இதை நம்ம ஆர்வத்துல சொல்லல, நம்ம தேவைக்காக சொல்லல, எம்ம சொந்தக்காரருக்காக சொல்லல, தேவர் எனக்கு பிடிக்கும்ன்றதுக்காக சொல்லல. மனிதருள் முருகன், அந்த பழனியில இருக்கக்கூடிய முருகனை போல அவன் நவ பாஷாணத்தால் செய்யப்பட்ட அந்த சிலை இன்றைக்கு கூட அந்த சித்தர்கள் இருக்கிறார்கள் அல்லவா, அவன் நினைத்தால் ஒரு நொடியில் சீனாவில் இருக்க முடியும், அடுத்த நொடியில் பசும்பொன்னில் வந்து இருக்க முடியும். அப்படி பார்க்கிற போது அதுதான் பிரபஞ்ச சக்தி. இன்றைக்கு உங்களுடைய கையில் இருக்கிற தொலைபேசியில் உங்களுடைய அண்ணன் அமெரிக்காவில் இருந்தா உடனடியாக பேச முடியும். இந்த தேவர் மீடியாவில் ஒளிபரப்பி கொண்டிருக்கக்கூடிய செய்தி ஆஸ்திரேலியா, அமெரிக்கா, சைனா, உலகத்தில் எங்கெல்லாம் தமிழன் இருக்கிறானோ அங்கெல்லாம் இந்த ஆன்மீக சொற்பொழிவு கூட்டம் நீங்களும் நானும் உலகத்துக்கு போய் கொண்டிருக்கிறோம். அதை செய்து கொண்டிருப்பது இந்த தொலைக்காட்சி Thevar Media என்று எண்ணி பார்க்கிறதற்கு, அதை நினைக்கிற போது இது விஞ்ஞான வளர்ச்சி என்று சொல்லுகிறோம். பிரபஞ்ச சக்தி சித்தர்கள் என்று சொல்லுகிற போது நேதாஜியை சித்தராக சொல்லுகிறார்கள், பசும்பொன் தேவரை சித்தராக சொல்லுகிறார்கள். யான் ஒரு சித்தன் என்று சொன்னான் மகாகவி பாரதி. அப்படியெல்லாம் சொல்லுகிற போது பராசக்தி இடத்தில் பேசினார்கள், ராமகிருஷ்ணர் காளி இடத்தில் பேசினார். இந்த குரு கணேசன் காளியை சந்தித்திருக்கிறார். விவேகானந்தருடைய குரு ராமகிருஷ்ணர் அவர் காளியோடு பேசியதாகத்தான் வரலாறு படித்தோம். ஆனால் இன்றைக்கு பசுமொன்னில் இந்த ஆன்மீக சொற்பொழிவு இன்றைக்கு ஐயா குரு கணேசன் வடிவத்திலே காளியை தரிசித்தவரை நேருக்கு நேராக பார்க்கிற வாய்ப்பு இன்றைக்கு நமக்கு கிடைத்திருக்கிறது. கணேசன் வடிவத்திலே கிடைத்திருக்கிறது. அது ஒரு பாக்கியமாக கருதுகிறேன். இந்த ஆன்மீக சொற்பொழிவு 10 மாதங்களை தொட்டிருக்கிறது. ஒரு குழந்தை பிரசவத்தில் சொல்லுகிற போது 10 மாதங்கள் என்று சொல்லுவார்கள். ஒரு தாய் பெற்றெடுப்பதற்கு 10 மாதங்கள் என்று சொல்லுவார்கள். அப்படி 10 மாதங்கள் ஆறுமுகம் அவர்கள் சளைக்காமல், ஓயாமல், மனம் தளராமல் அவர்கள் விடாப்பிடியாக ஒவ்வொரு கூட்டத்துக்கும் ஒரு சாமிஜியை, ஒவ்வொரு கூட்டத்துக்கும் ஒரு ஆதீனத்தை அழைத்து வந்து இந்த பசுபொன்னிலே தேவர் வாழ்க என்று சொல்ல தெரியாமல் ஓ ஓ ஓ அப்படின்னு கத்திட்டு வர்றான், விசில் அடிச்சிட்டு வர்றான், ஆடிட்டு வர்றான், பாடிட்டு வர்றான், அவன் குதிச்சிட்டு வர்றான். குடிச்சிட்டு இல்ல, குதிச்சு ஆடி பாடி குதிச்சிட்டு வர்றான். தப்பா எடுத்துக்க கூடாது. பசுமொன்னுக்கு வர்றவன் யாரும் குடிக்கிறது இல்ல. அப்படி வந்தா அவன் தேவர் தொண்டர் இல்ல. கரெக்டு தானே? தேவர் தொண்டர் குடிப்பானா? குடிக்க மாட்டான். டீ காப்பி குடிக்காதவர் சங்கத்தை உருவாக்கியவர் தேவர். டீ காப்பி கூட குடிக்க கூடாதுன்னு சொன்னார். அவன் எப்படி மது பாட்டில குடிப்பான்? அப்படிப்பட்ட ஆடிப்பாடி வருகிறவரிடத்தில் ஆன்மீகத்தை சொல்ல வேண்டும் என்று கடின முயற்சியை எடுத்தார். ஆன்மீகம் என்பது இமயமலையில இருக்கு. சாமி சொன்னார், இமயத்துக்கு போனார், அதெல்லாம் சொன்னார். இமயமலையில் இருப்பதை பசுமனுக்கு கொண்டு வர முடியுமா? அங்கே இருக்கக்கூடிய பல்வேறு சாமிகளை, ரிஷிகேஷ்ல இருக்கக்கூடிய சுவாமி சிவானந்தரை பசும்பொன் தேவர் போய் பார்ப்பார். ரிஷிகேஷ் இமயமலையில இருக்கு. அப்படிப்பட்ட இமயமலையில் இருக்கக்கூடிய ஆன்மீகத்தை தான் இந்த தரைக்கு கொண்டு வந்து சேர்த்திருக்கிறார். தரைக்கு கொண்டு வந்து சேர்க்கிற போது பசும்பொன் தேவரின் காலடியில் அந்த ஆன்மீக சொற்பொழிவை இங்கே பேசிக்கொண்டே இருங்கள். இந்த காற்று வெளியில், இந்த இரவில் யார் காதுக்கு போகட்டுமோ போகட்டும், யார் இதயத்துக்கு போகட்டுமோ போகட்டும், கேட்கிறவர்கள் கேட்கட்டும், இந்த காற்று இதையெல்லாம் வாங்கி சேமித்துக் கொள்ளும் என்ற நம்பிக்கையோடு 10 மாதங்களாக பேசி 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 ஆன்மீக மடத்தில் இருக்கிற துறவிகளை எல்லாம் அழைத்து, அந்த ஆன்மீக பெரியவர்களை எல்லாம் அழைத்து பசும்பொன் தேவருடைய ஆன்மீகத்தை பேசுங்கள் என்று சொல்லி இந்த பிள்ளைகளை எல்லாம் கொண்டு வந்து சேர்த்து 10 மாதமாக தாயின் வயிற்றில் கருவை சேர்ப்பது போல அந்த கருவை, ஆன்மீக சொற்பொழிவு என்ற கருவை உருவாக்கி அந்த தாயின் வயிற்றுக்குள் கர்ப்பப்பைக்குள் அது உருவத்தை கொடுத்து இன்றைக்கு காளியை பார்த்தேன் என்று சொல்லுகிற கணேசன் அவர்கள் வந்து அந்த தாயே வடிவமாக வந்து இந்த 10வது மாதத்தில் நான் பெற்ற பிள்ளைகள் இந்த அன்பு பிள்ளைகள் என்பதை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால், ஒன்று தாயின் கருவறையில் 10 மாதங்கள் இருப்பதைப் போல இந்த ஆன்மீக சொற்பொழிவு இருந்தது உண்மை. அந்த உருவம் தான் இன்றைக்கு கணேசன் வடிவத்தில் நமக்கு கிடைத்திருக்கிறது என்பதையும் சொல்லி, இந்த தாய்மார்கள் பெரியவர்கள் ஒவ்வொருவராக, நம்ம ரமேஷ் அருமையான சித்தர் வழிபாட்டில் இருக்கிறவர், இங்க பெரியவங்க எல்லாம் அப்படியே உட்கார்ந்திருக்காங்க. இந்த மாமனிதர்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொருவரும் பேர்களை சொல்லி சொல்ல வேண்டும். அப்படிப்பட்ட பெரும் தகையாளர்கள் ஒவ்வொருத்தரும் பசும்பொன் தேவர் மீது அன்பு வைத்திருக்கிறார்கள் என்று சொன்னால் ஏதோ ஒரு இடத்தில் அவருடைய ஆன்மீகத்தை உணர்ந்திருக்கிறார்கள்.